Hello, good morning all my friends. ஐயோ, கீழே விழுந்துருச்சே. கொடுக்கும்போதே கீழே போட்டு போகிறா மாயா பொண்ணு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முத்துக்குறும்பன், எங்கள் முத்துக்குறும்பன் மாயாவோட காலை வணக்கங்கள். நேற்று வீடியோ எடுக்க முடில, மழை செம மழையாக இருந்துச்சு. நான் வெளியில் வேறு போயிட்டேன், வீடியோ எடுக்க முடில. இங்கே வாயா முத்து, இந்தா முத்துக்குறும்பு. முத்து, நல்ல கறி குழம்பு மணக்குது, சூடு பண்ணுறாங்க. நான் வச்ச கறி குழம்பு. நான் எந்திரிச்சோன்னே இங்கே கொஞ்சம் லேட்டாகிடுச்சு. எந்திரிச்சுங்க. மாயி, பொம்பளை மாயி, பொம்பளை மாயி, மாயா பொண்ணு, மாயா பொண்ணு, மாயா வாயா இங்கே, மாயா இங்கே வாயா, வா. இந்த ரொட்டி வாங்கிட்டு போக. இந்தா, எனக்கு என்னமோ கிராக்கியில் இருக்கீங்க ரொட்டி வாங்குறதுல. யார் வரா? பட்டு ஓர் ஓர் பேப்பர் தூக்கிட்டு வர்றான், பேப்பரை தூக்கிட்டு போகிறான் பாரு. பேப்பரை தூக்கிட்டு ஓடுற பாரு. கவரை தூக்கிட்டு ஓடிட்டான், கவரை தூக்கிட்டு ஓடிட்டான். ரெண்டு பேரும் மல்லு கட்டுவாங்க. இந்த மாயா நீ ரொட்டி சாப்பிடு. அவன் பேப்பரை வச்சுட்டு போகிறான். வச்சுக்கோ, நீ கும்புரியில் ரொட்டி தின்னு. ஏன்னா குப்பை போடணுமாடா, ஏற்கனவே மழை பெஞ்சு பூரா குப்பையே கிடக்கு. மரத்தில் இருக்க இலையெல்லாம் கொட்டி கிடக்கு. எப்படி காலில் அமுக்கிக்கிட்டு அப்படி பிச்சை எடுக்கணுமா? இங்கே ஒன்று காலில் அமுக்கிட்டு தனித்தனியாக பீஸ் பீஸாக பிச்சு போட்டுக்கிட்டு இருக்கான். சரியான சேட்டை. யாரும்மா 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 போய் பார்க்கலையா? ஆஹா, அதெல்லாம் வேணாமா, இது பிச்சு போட்டுட்டு தான் போகணும். பேப்பரை தின்றாத, கீழே போட்டுரு எல்லாத்தையும். பீஸ் பீஸாக பிக்கணும். ஏதாச்சும் இது மாதிரி பிக்கிற வேலை இருந்தால் எங்கள் முத்துக்குருமனை கூப்பிடுங்க ஜாப்புக்கு. ஈஸியாக அழகாக பிரித்து மேய்ஞ்சி கொடுத்துருவார் அவர். ரொட்டி எடுத்துக்கய்யா. எங்கேயோ வாரையா, என் பின்னாடி வந்து ஏறிக்கிட்டு இருக்காரு. ஐயம்மா, என்னம்மா என்னம்மா? ஒப்பு சொல்லு, ஒப்பு சொல்லு, op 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 op.
இந்தா. நல்ல வாசனை. வா வா ஒடியா. இந்தா வா. வேணாமா முத்துக்குறும்பு, நீ கொல்லா கராக்கில் இருக்கீங்கடி நீங்கள் ரெண்டு பேர் என்னமோ. வா ஐயாவு. வா. ரொட்டி சாப்பிடல சாமி. வாமா ஐயா, போதுமா ரொட்டி? ஆத்தாடி ஆத்தாடி, ரொம்ப கராக்கியில் இருக்கானுங்க ரெண்டு பேரும். வா அழகு ராஜா குட்டி வா. நல்லா வளர்ந்துட்டான் முத்துக்குருமை. காலில் நீட்டு நீட்டமாக வளர்ந்துருச்சுங்க பாருங்க. இதுலேயூனாக இருந்துச்சு. மாயாப்புறம் கொஞ்சம் ஹைட்டு கம்மியாக தான் இருக்கு அவனோட. அவன் காலில் நீட்டு நீட்டு இல்லை, அவன் பிரித்து போட்டது பத்திரம் நீ பிச்சுக்கிட்டு இருக்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சேன். நீங்கள் ரொட்டி சாப்பிட்டு முடிக்க போகிறானுங்க. நான் அவ்வளோ ஒரு 10 நிமிஷம் அவங்கள அடைச்சி விட்டுட்டு பப்பு அவுத்து விடலாம். Okay friends, thank you. Muthukurumban thank you சொல்கிறேன். இந்த thank you சொல்லு. சரி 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 சரி. மாய பொண்ணு அங்கே உட்காந்துருக்கா. எல்லாத்துக்கும் நன்றி, வணக்கம், thank you.